தமிழில் கம்போஸ் பண்ண ஒரு சாங்கோட மியூசிக்கை திரும்பவும் ஹிந்தியில் ரீயூஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி ரீயூஸ் பண்ண ஒரு நாலு சாங் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஏஆர் ரஹ்மான் மியூசிக் போட்ட பாம்பே படத்தில் வரக்கூடிய இந்த சாங்கை ஓகே ஜானு படத்தில் வரக்கூடிய இந்த சாங்கில் அதே டியூனை திரும்பி போட்டிருக்காங்க பாருங்கள். சரி, அடுத்ததை பார்ப்போம். ஹாரிஸ் ஜெயராஜ் போட்ட மின்னலே படத்தில் வந்த இந்த மியூசிக்கை
வசீகரா என் நெஞ்சினிக்க உன்
ரேனா ஹை தேரே தில்மே அப்படிங்கிற ஹிந்தி மூவியில் திரும்பவும் யூஸ் பண்ணியிருக்காரு ஹாரிஸ் ஜெயராஜ்.
जरा जरा बहकता है महक।
தேர்டு வித்யாசாகர் கம்போஸ் பண்ண தூள் மூவியில் வரக்கூடிய இந்த சாங்கை
ஆசை ஆசை இப்பொழுது பேரா.
கல்ச்சல் மூவியில் அதே சாங்கை ரீயூஸ் பண்ணியிருப்பார் வித்யாசாகர்.
रफ्ता रफ्ता हौले हौले दिल को।
ஃபோர்த்து ஏஆர் ரஹ்மான் கம்போஸ் பண்ண விண்ணை தாண்டி வருவாயா படத்தில் வரக்கூடிய இந்த சாங்கோட மியூசிக்கை
அந்த நேரம் அந்தி நேரம் கண் பார்த்து கந்தலாகி போன நேரம்.
ஏக் திவானாத்தா மூவியில் அதே சாங்கோட மியூசிக்கை ரீயூஸ் பண்ணியிருப்பார் ஏஆர் ரஹ்மான்.
दिलकश थी वो शाम पहले पहल जब के तुमसे।